Congress Partyயின் மூத்த தலைவர்களில் ஒருவர் Shashi Tharoor. Congress Partyயின் ஒர்க்கிங் கமிட்டி மெம்பர் ஆவார். அதாவது ஒர்க்கிங் கமிட்டியில் நிரந்தரமாக உள்ள ஒருவர். நான்குக்கும் மேற்பட்ட முறை திருவனந்தபுரம் பார்லியமெண்ட் கான்ஸ்டிடியூன்சியில் வெற்றி பெற்றுள்ளார். Shashi Tharoor பார்ட்டி லீடர்ஷிப்புடன் மோதிக்கொண்டு நிற்கிறார். மோடியின் அமெரிக்கான் சுற்றுப்பயணம், அதுபோல Kerala-ல் உள்ள விஷயங்கள் போன்றவற்றில் காங்கிரஸ் லீடர்ஷிப்பை மறுத்து நிலைப்பாடு எடுத்துள்ளார். இனி அடுத்த கேள்வி, Shashi Tharoor காங்கிரஸில் நிற்குமா என்பதுதான். அதாவது சசியுடன் தொடர்புடைய காங்கிரஸ் மூத்த நேதாக்கள் டெல்லியிலே உள்ளவர்கள், அவர்களிடம் Shashi Tharoor சொல்லிவிட்டார் Congress Party விட்டு வெளியேறுகிறேன் என்று. மிகவும் துல்லியமாக இந்த விஷயங்களை சொல்லியுள்ளார். என்னதான் இந்த Shashi Tharoor Congress Partyயின் ஹை கமாண்டுடன் சொன்ன விஷயங்கள்? இருபத்தி நாலு மணி நேரமும் எப்போதும் Congress Party சொல்வது bjp மற்றும் மோடி தேர்தலில் வெல்வது இவிஎம் திருத்தப்பட்டதால் தான் என்று. அந்த ஒரு கேம்பெயினை நிறுத்த வேண்டும் என்று Shashi Tharoor சொல்கிறார். பின்னர் எப்படி பிஜேபியை ஓவர் கம் செய்ய காங்கிரஸ் பார்ட்டிக்கு முடியும் என்பது தொடர்பாக ஒரு ஸ்ட்ராட்டஜி தயாரிக்க வேண்டும். இதுதான் சசி கோரிக்கை. ஆனால் Congress Party மற்றும் ராகுல் காந்தி அதை முழுமையாக மறுத்துவிட்டனர். காரணம், அவர்கள் இன்னும் சொல்வது இவிஎம் திருத்தப்பட்டதால் தான் bjp வெல்கிறது, மக்கள் ஓட் செய்ததால் அல்ல என்று. அதுதான் முதல் விஷயம். அடுத்த விஷயம், அதாவது இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஆர்டிக்கல் எழுதப்பட்டதுடன் தொடர்புடைய விஷயம். Kerala ஸ்டார்ட் அப்ஸ் பெரிய அளவில் வளர்ந்துள்ளது என்பதுதான் இந்த ஆர்டிக்கல். இந்த ஸ்டார்ட் அப் என்று சொல்லப்படும் நிகழ்வு அடிப்படையில் தொடங்கியதும் ப்ரொமோட் செய்ததும் அதன் முக்கிய இன்வெஸ்ட்மெண்ட் செய்ததும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், நேரடியாக கேரளா கவர்மெண்ட் மட்டுமல்ல. Shashi Tharoor சுட்டிக்காட்டியுள்ளது அந்த ஒரு வழியில்தான். பின்னர் சசி சொல்லும் ஒரு விஷயம் உள்ளது. அதாவது இந்தியாவில் பல இடங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. அதாவது எக்கனாமிக்காகவும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சராகவும் பெரிய மாற்றம் இந்தியாவில் ஏற்பட்டுள்ளது. மக்களின் லைஃப் ஸ்டைல் மாறியுள்ளது. இவற்றை அங்கீகரிக்க தயாராக வேண்டும்.
அதன் பின்னர் தான் bjp மற்றும் மோடியை ஓவர்கம் செய்யும் ஸ்ட்ராட்டஜி தயாரிக்க வேண்டும். இல்லை என்றால் ஒரே விஷயத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்தியன் பிரைம் மினிஸ்டர் அமெரிக்கால சென்றதை ஆதரித்து சசி சொன்னார். காரணம், அமெரிக்கன் பிரசிடென்ட் அங்கே பெஞ்சமின் நெட்டான்யாஹூக்கு பிறகு சந்தித்த நாட்டுத் தலைவர் இந்தியன் பிரைம் மினிஸ்டர் தான். அது ஒரு பெரிய கிரெடிட் தான். அதை தாழ்த்தி பார்க்கும் செயல் மிகவும் தவறான விஷயம். அது இந்தியாவில் உள்ள மக்களுக்கு தெளிவாக புரியும். காங்கிரசன் நேதாக்களின் பார்வையையும் குறிப்பாக ராகுல் காந்தி மற்றும் ஹார்கேன் பார்வையையும் மறுத்துவிட வேண்டும்.
அதாவது Shashi Tharoor இந்த Congress Party விட்டு விடுவார் என்பது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. அந்த விஷயத்தை அவர் அவருக்கு தெரிந்தவர்களிடம் சொல்லிவிட்டார். குறிப்பாக குலாம் நபி ஆசாதன் லைன் தான் Shashi Tharoor எடுத்துள்ளார். குலாம் நபி ஆசாத் எதன் பேரிலே காங்கிரஸ் பார்ட்டியிலிருந்து வெளியேறினார் என்று சொல்லியுள்ளார். அதாவது காங்கிரஸ் பார்ட்டிக்குள் ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரெங்த் செய்யும் ஒரு புரோகிராம் வடிவமைக்கப்படவில்லை, அதற்கு தகுந்த நேதாக்களை உள்ளே கொண்டு வரவில்லை, முழுமையாக ஒரு குடும்பம் விஷயங்களை கட்டுப்படுத்துகிறது. ராகுல் காந்தி மற்றும் அவரது காக்கஸில் உள்ள சிலரும் சேர்ந்து பார்ட்டியை நிர்வகிக்கிறார்கள். இதே நிலைப்பாடுதான் Shashi Tharoor சொல்லியுள்ளார். காரணம், Congress Party இந்த நிலையில் இனி முன்னோக்கி செல்லும் எந்த ஒரு எதிர்காலமும் காணவில்லை. காங்கிரஸின் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் மாற்றப்பட வேண்டியுள்ளது. இந்த கடந்த மூன்று டேர்ம் தேர்தலில் தோற்றதற்கு ஒரே காரணங்கள் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது இவிஎம் திருத்தப்பட்டது, மக்கள் ஓட் செய்யவில்லை என்று காங்கிரஸ் சொல்கிறது. தவறான முறையிலான பாலிடிக்ஸ் தான் இது. அதற்கு எந்த அடிப்படையும் இல்லாமல் மேலும் முன்னோக்கி செல்ல முடியாது. இந்த Shashi Tharoor Congress பார்ட்டியிலிருந்து ரிசைன் செய்தால் ஏற்படும் பொலிட்டிக்கல் இம்பேக்ட் என்னவாக இருக்கும் என்று பார்க்கலாம். Kerala காங்கிரசுக்கு பெரிய பொலிட்டிக்கல் இம்பேக்ட் ஏற்படும். பலரின் எண்ணம் அவர் தனியாக தான் பார்ட்டி விட்டு வெளியேறுவார் என்பதுதான்.
Shashi Tharoor Congress பார்ட்டியிலிருந்து ரிசைன் செய்தால் அதன் பின்னர் கேபிசிசி பிரசிடென்ட் கே சுதாகரனும் சசியுடன் செல்ல வாய்ப்புள்ளது. கே சுதாகரனுக்கு பெரிய ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் உள்ளன. பெரிய அமௌண்ட் தான் அவரை ட்ரீட் செய்ய வேண்டும். அதாவது பார்லிமெண்டில் பங்கேற்கவோ அல்லது வேறு எந்த விஷயத்திற்கும் செல்ல முடியாது. அவரது கடைசி டேர்ம் தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. Congress Party விட்டு பிஜேபியில் சென்றால் சுதாகரன் ஐ எந்த ஒரு ஸ்டேட்டின் கவர்னராக நியமிக்கலாம். ஒரு போஸ்ட் கிடைக்கும். அப்போது சுதாகரனும் சேர்ந்து சென்றால் Congress பார்ட்டியில் உள்ள பல மூத்த நேதாக்களும் சசியுடன் செல்லலாம். பார்ட்டியில் திறமையுள்ள பல இளைஞர் நேதாக்கள் உள்ளனர். அவர்களும் சசியுடன் செல்லலாம். Kerala யங் ஓட்டர்ஸின் மத்தியில் Shashi Tharoor பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளது. Shashi Tharoor Congress Party விட்டு பிஜேபியில் செல்லும் வாய்ப்பு தான் அதிகம். சிபிஎம்க்கு பெரிய பொலிட்டிக்கல் ஸ்கோப் இல்லை. சிபிஎம்மில் சசி தரூருக்கும் பெரிய பொலிட்டிக்கல் ஃபியூச்சர் இல்லை. அதனால்தான் Shashi Tharoor பிஜேபியிலேயே செல்லுவார். Shashi Tharoor செல்லும் போது Kerala உள்ள Congress Party இரண்டாக ஸ்பிளிட் ஆகிவிடும். அதுதான் நடக்கும். வெர்டிக்கலி அங்கு ஸ்பிளிட் ஆகிவிடும். சுதாகரன் உட்பட மூத்த நேதாக்கள் சென்று விட்டால் Congress பார்ட்டிக்கு எந்த காரணத்திற்காகவும் ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறில் நடக்கும் தேர்தலில் யூடிஎஃப்ஐ நடத்தி அதிகாரத்தில் ஏற முடியாது. இனி பிஜேபியின் நிலை என்ன? பிஜேபிக்கு கேரளாலே இப்போது ஒரு கேரிஸ்மேட்டிக் லீடர் கூட இல்லை. அவர்களால் ஒரு லீடரை கூட உயர்த்தி காட்ட முடியவில்லை. அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் சசி தரூரை பிஜேபியின் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக பிரசன்ட் செய்யும் போது அது கேரளான் பாலிடிக்ஸை முழுமையாக மாற்றிவிடும்.
இன்று வரை Kerala-ல் இருந்த பாலிடிக்ஸ் அல்ல, Shashi Tharoor மற்றும் கூட்டாளர்கள் பிஜேபியில் ஜாயின் செய்துவிட்டால் உருவாகப் போவது. Kerala-ல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கும் தேர்தல் ட்ரையாங்குலர் ஃபைட்டாக இருக்கும். கடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல காங்கிரஸ் வெற்றி பெற்ற சீட்ஸில் உள்ள பல அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சிஸில் இரண்டாம் இடத்தில் பிஜேபி தான் வந்துள்ளது. Shashi Tharoor மற்றும் கூட்டாளர்கள் இங்கு வந்தால் பிஜேபி குறைந்தபட்சம் தேர்ட்டி சீட்ஸ் எடுக்கும். முப்பது சீட்ஸ் Kerala-ல் பிஜேபி பிடித்தால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய பாயிண்ட் உள்ளது. காங்கிரஸ் ஃப்ரண்ட் அதிகாரத்தில் வராது, லெஃப்ட் ஃப்ரண்ட்டுக்கும் ஆட்சி கிடைக்காது. காரணம், ஹங் அசெம்பிளி ஆகிவிடும். யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் உருவாகப் போகும் பாலிடிக்ஸ் என்பது லீக் லெஃப்டை ஆதரித்து மீண்டும் லெஃப்ட் அதிகாரத்தில் வரும் சூழ்நிலை உள்ளது. இதுதான் நான் காணும் பாலிடிக்ஸ். அதாவது பிஜேபி என்று சொல்லப்படும் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு யங் ஓட்டர்ஸை அட்ராக்ட் செய்யும் ஒரு லீடராக Shashi Tharoor கிடைக்கிறது. இந்த காங்கிரஸ்க்குள் இருந்து வரும் மற்ற நேதாக்கள் உள்ளனர். அவர்களுக்கு கேரளா பாலிடிக்ஸ் பிஜேபியை விட அதிகம் தெரியும். காரணம், அவர்கள் அனைவரும் அக்செப்டடான பாலிட்டிஷியன்ஸ் ஆவர். இந்த காங்கிரஸ்க்கு ஓட்டு செய்யும் கிறிஸ்டியன் கம்யூனிட்டி பிஜேபிக்கு ஓட்டு செய்யும். அதேபோல் பல இடங்களில் சிபிஎம் ஓட்ஸும் பிஜேபிக்கு கிடைக்கும் சூழ்நிலை உண்டாகும். அப்பொழுது மிகப்பெரிய மெஜாரிட்டி உள்ள பார்ட்டியாக பிஜேபி மாறும். அப்படி ஒரு சூழ்நிலை உருவானால் லீகு தவிர்த்து உள்ள சிறிய பார்ட்டிஸ் அனைத்தும் பிஜேபியை ஆதரிக்கும். கேரளா பாலிடிக்ஸில் பெரிய மாற்றம் ஏற்படுத்தும் ஒரு நடவடிக்கை தான் Shashi Tharoor இப்போது எடுத்துள்ளார். காரணம், காங்கிரஸ் என்று சொல்லப்படும் பார்ட்டியின் கடைசி ஆணி இப்போது அடிக்கப்படுகிறது.